Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழ் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பாமகவுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் என்பது புதுச்சேரியில நடைபெற்றது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த பொதுக்குழுல மேடையிலேயே ராமதாசும் anbumani அவர்களும் சண்டை போடுவதை பார்க்க முடியுது. கோபித்துக் கொண்டு anbumani அவர்கள் தன்னுடைய மைக்கை தூக்கி எறிகிறாரு, வெளியே போகிறார். வெளியே போன anbumani க்கு ஆதரவாக கோஷம் எழுப்பப்படுகிறது. ramadoss வெளியே போகும்போது அவருடைய கார் மறிக்கப்படுகிறது. மூல பிரச்சனையாக பார்க்கப்படுவது இளைஞரணி தலைவர் பதவி கொடுப்பது அப்படின்றதுலதான் பார்க்க முடியுது. நான் தனி கட்சி துவங்குவதை போல தனி ஆபீஸை வந்து பணியூர்ல ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி anbumani அறிவிச்சிருக்கிறார். என்ன நடக்குது பாமகல? ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு? கொஞ்சம் விரிவா.
அதாவது ஒரு இயக்கம் என்பது தனக்கென ஒரு கொள்கை இல்லாமல் ஒரு தனி மனிதர்களால் ஒரு நிறுவனத்தை போல நடத்தப்பட்டால் அதனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அதாவது ramadoss அவர்கள் வந்து முதன் முதலில் அரசியலுக்குள்ளே வரும் பொழுது, பாமகவை தொடங்கும் பொழுது ஏதோ வாய்ப்பு கிடைக்காத, வாய்ப்பு மறுக்கப்பட்ட வன்னிய மக்களுக்கு தன் ஆதரவாக இருக்கிறேன், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்று தருவேன் என்றெல்லாம் சொல்லித்தான் அவர் அரசியல் களத்துக்குள்ளே வந்தார். அது போல முதலில் ஒரு பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடத்தினார். மரத்தை வெட்டி போட்டு போராட்டம் எல்லாம் நடத்தினார். அதற்கு எம்ஜிஆர் ஆட்சியில ஒருவித பலனும் கிடைக்கவில்லை. பின்னாளில் அரசு பொறுப்புக்கு வந்த தலைவர் கலைஞர் அவர்கள் 89 ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் கேட்டதை போல அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் வந்து வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார். இன்னும் சில ஜாதிகளை உள்ளடக்கி அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கிற அந்த ஒரு தொகுப்பு என்பது உருவாக்கப்பட்டது. ஆனாலும் கூட இவர் தொடர்ச்சியாக அந்த உரிமைகளை தந்த திமுகவுக்கு எதிராகவே நிறைய செயல்களை செய்தார். ஒவ்வொரு தேர்தலிலும் ஏதோ ஒரு தொண்டர்களுடைய நிலைப்பாட்டை கேட்டு அதை போன்ற முடிவு எடுப்பதாக காட்டிக்கொண்டாலும் கூட முழுக்க முழுக்க ஒரு திரைமறைவு பேரங்களை செய்து வந்ததுதான் பாமக. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த கட்சியை வைத்துக் கொண்டு நாம் பேரம் பேசலாம், இதன் மூலம் நாம் சம்பாதிக்கலாம் என்கிற எண்ணம் தான் வந்து மேலோங்கி இருக்கிறது. அதன் விளைவாக தான் ஒரு அதிகார போட்டி என்பது உருவாகி. இப்போ நீங்கள் குறிப்பிட்டதை போல இன்றைய பொதுக்குழு வந்து ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டை ஒட்டி பாமக பொதுக்குழு நடத்துவது வழக்கம். அந்த வகையிலே வந்து இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டம் வானூருக்கு பக்கத்தில் இருக்கிற பட்டானூரில் வந்து இன்றைக்கு அவர்களுடைய பொதுக்குழு கூட்டம் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த பொதுக்குழு வந்து ஏற்கனவே ஒரு பரபரப்பை கிளப்பி இருந்தது. ஏன்னா பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வருவதை போலவே பேசிக் கொண்டிருந்தார்கள். அதாவது gk மணியா இருக்கட்டும், அதே போல anbumani ராமதாஸாக இருக்கட்டும், இந்த 10.5% வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை மையமாக வைத்து அவங்க வந்து பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துடலாம் என்பதை போல அவர்கள் திமுகவிற்கு ஒரு நேரடி தூதெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதான் அந்த vanniyar உள்ளொதுக்கீட்டை திமுக நிறைவேற்றி விட்டால் நாங்க உடனே திமுக கூட்டணிக்கு வந்துருவோம், நாங்கள் பாஜக கூட்டணி விட்டு விலக தயாராக இருக்கிறோம் என்பதை போன்ற கருத்துக்களை எல்லாம் anbumani அவர்களும் அதே போல gk mani அவர்களும் தெரிவித்து வந்தார்கள்.
இந்த சூழலில் இன்றைக்கு இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புக்கிடையிலே நடந்தது. இந்த கூட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு பாமகவினுடைய இளைஞரணி என்பது வந்து இளைஞர் சங்கம் என்று சொல்வார்கள். அந்த vanniyar இளைஞர் சங்கம், பாட்டாளி இளைஞர் சங்கத்திற்கான ஒரு மாநில தலைவரை அவர் வந்து நியமித்த ஒரு நிகழ்வு வந்து இந்த பொதுக்குழுவில் நடந்தது. இந்த பொறுப்புக்கு இதற்கு முன்பாக gk mani அவர்களுடைய மகன் GKM Tamilkumaran அவர்கள் இந்த பொறுப்பிலே இருந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக, ஏன்னா இதை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு நிலை அந்த குடும்பத்துக்குள்ளே அந்த கட்சிக்குள்ளே வந்துவிட்டதை தெரிந்து கொண்ட GKM Tamilkumaran வந்து சமீபத்தில் அந்த பொறுப்பிலிருந்து விலகினார். அப்போ அதை தொடர்ந்து யாரையும் அப்பாயிண்ட் பண்ணாம இருந்தாங்க. இன்றைக்கு அந்த கூட்டத்தில் வந்து பரசுராமன் முகுந்தன் என்பவரை வந்து நான் பாமகனுடைய இந்த இளைஞர் சங்கத்தினுடைய மாநில தலைவராக அறிவிக்கிறேன்னு ராமதாஸ் சொல்றார். சொல்லும் பொழுதே வந்து ஒரு எதிர்ப்பு குரல் மேடையிலிருந்தே அருகில் இருந்த பாமகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய anbumani அவர்கள் வந்து இதை எதிர்த்தார். இப்படியே குடும்பத்துக்குள்ளேயே போட்டுட்டே போங்க, இப்படி எத்தனை பேரை போடுவீங்க என்பதை போல அவர் இப்பதான் வந்து 3-4 மாசம் இல்ல கட்சிக்குள்ள வந்து அனுபவசாலிகளை போட நியமிக்கணும் போன்ற ஒரு செயல்களை எல்லாம் அவர் சொல்றார். இது வெளிப்பார்வைக்கு பார்க்கும்போது anbumani அவர்கள் வந்து ஒரு என்ன இவ்வளவு பாசிட்டிவா சொல்றாரு, அது வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கெல்லாம் வந்து உற்சாகத்தை ஏற்படுத்துது, ஏன்னா நீண்ட நாள் உழைச்சவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாரு என்று தோன்றினாலும் anbumani இந்த பொறுப்புக்கு எப்படி நியமிக்கப்பட்டார், அதற்கு பிறகு GKM Tamilkumaran இந்த பொறுப்புக்கு எப்படி நியமிக்கப்பட்டார் என்றால்னா ராமதாசனுடைய மகன் என்ற தகுதியை வைத்துதான் anbumani வந்தார். anbumani வந்து இந்த இளைஞர் சங்க பொறுப்புக்கு இளைஞர் மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் வந்து அதற்கு முன்பாக அவர் எந்த பதவியோ எந்த பொறுப்பையோ இல்லை எந்த போராட்டத்திலேயோ எந்த கட்சி நிகழ்ச்சியிலேயோ anbumani அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதே போலத்தான் gk மணியினுடைய மகன் தமிழ்குமரனும் அதே போலத்தான். ஆனால் எதற்காக இன்றைக்கு பரசுராமன் முகுந்தனுடைய நியமனத்தை anbumani இவ்வளவு தூரம் எதிர்க்கிறார் என்று சொன்னால் அது அந்த குடும்பத்துக்குள்ளே நிலவுகிற அதிகார போட்டி என்பது தெரிகிறது. ஏன் அப்படின்னா இந்த பரசுராமன் முகுந்தன் யார் என்றால் வேறு யாரும் அல்ல, அன்புமணியுடைய மூத்த சகோதரியினுடைய மகன், அதாவது டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய மூத்த மகனுடைய மகன் தான் பரசுராமன் முகுந்தன். ஆக மகள்வழி பேரனிடம் அவர் நாளை கொடுத்து விட்டால் பின்னாளில் கட்சி என்பது அவர் கட்டுப்பாட்டுக்குள் அவர் கைக்குள் போய்விடும் அப்படிங்கிறது. ஏன்னா anbumani அவர்களுக்கு வந்து 3 மகள்கள் தான். அதுல வந்து தன்னுடைய மகள்களில் ஒருவருக்கு இந்த பதவி கிடைக்கும் என்று அவர் எதிர்பார்த்தார். இன்னும் சொல்ல போனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் anbumani அவர்களுடைய மனைவி சௌமியா anbumani அவர்கள் தர்மபுரியிலே நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக களத்தில் காண்ட போது அவருடைய அன்புமணியுடைய மகள் சங்கமித்ரா வந்து நேரடியாக பரப்புரை செய்தார். அந்த சங்கமித்ராவினுடைய பரப்புரை வந்து கொஞ்சம் எடுபட்டது அந்த பகுதிகள் எல்லாம். அதனால வந்து அந்த பொறுப்புக்கு வந்து தன்னுடைய மகளுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு ஆவலோடு anbumani இருந்தார். அது வந்து தன்னுடைய சகோதரி மகன் அந்த பொறுப்புக்கு வருவதை anbumani விரும்பவில்லை. ஆனால் டாக்டர் ராமதாஸை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, அதாவது டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய தந்தையார் வந்து தந்தையாருக்கு 3 மனைவி. அதாவது முதல்ல ஒரு மனைவி திருமணம் பண்றாரு, அவங்க இறந்துடுறாங்க, அவங்களுக்கு குழந்தை எதுவுமே இல்லை. இப்ப இரண்டாவது மனைவியை திருமணம் செய்கிற போது இரண்டாவது மனைவிக்கு வந்து 2 பெண் குழந்தைகள், அதோடு அவர்களும் இறந்து விடுகிறார்கள். அப்போ அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அம்மா ராமதாசனுடைய தந்தையார் வந்து மூன்றாவதாக ஒரு திருமணம் செய்கிறார். அதுதான் ராமதாசனுடைய தாயார். அந்த திருமணத்தில் அவர்களுக்கு 4 மகன்கள் இருக்கிறார். ஆக ஒட்டுமொத்தமாக ராமதாசனுடைய உடன் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ராமதாசையும் சேர்த்து 2 சகோதரிகளும் 4 சகோதரர்களும். அப்போ இவர்களில் வந்து அந்த மூத்த சகோதரியினுடைய கணவர் பார்த்தீங்கன்னா சென்னை துறைமுகத்திலே பணி செய்கிறார். அப்போ இவர் ராமதாஸ் வந்து அவங்க வீட்டுல தான் தங்கி படிக்கிறார். இவர் திண்டிவனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட உயர்கல்விக்காக அவர் வந்து சென்னைக்கு போறார். சென்னையில் தன்னுடைய மூத்த சகோதரனுடைய இல்லத்தில் தங்கித்தான் படிக்கிறார். அந்த மூத்த சகோதரியினுடைய மகனுக்கு தன்னுடைய மூத்த மகளை திருமணம் செய்கிறார். அந்த அவர் தான் பரசுராமன். anbumani அவர்களுடைய மூத்த சகோதரியினுடைய கணவர் தான் பரசுராமன். அந்த பரசுராமனுடைய மகன் தான் முகுந்தன். ஆக இதையெல்லாம் வந்து anbumani என்னன்னா நாளைக்கு இவ்வளவு இது பண்ணி அவரை கொண்டு வர்றதுனால நாளைக்கு ஒட்டுமொத்த கட்சியே நாளை அவர் கைக்குள் போய்விடும் அப்படிங்கிற ஒரு எதிர்ப்புணர்வைத்தான் இன்றைக்கு anbumani வந்து இந்த மேடையிலேயே காட்டியிருக்கிறார். இது முழுக்க முழுக்க ஒரு அதிகார போட்டியே தவிர இவர்கள் வந்து ஏதும் கொள்கை சார்ந்து நகர்ந்ததை போலவோ இல்லை கொள்கை சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு பொதுக்குழுல வந்து ஒரு விவாதம் நடந்தது போலவோ இல்லை. இது எப்படி அப்படின்னா ரொம்ப வேடிக்கையா சொல்லணும் அப்படின்னா, நம்ம நீண்ட காலத்துக்கு முன்பாக வந்த ஒரு திரைப்படம் சம்சாரம் அது மின்சாரம் என்று, அந்த படத்தில் வந்து விசுவும் ரகுவரனும் சண்டையிட்டுக் கொள்வார்களே, அந்த காட்சி தான் இன்றைக்கு வந்து பாமகவினுடைய பொதுக்குழுவில் அரங்கேறி இருப்பதை போல தெரிகிறது.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது தான் எப்படி இளைஞரணி தலைவர் பொறுப்புல இருந்து அடுத்த கட்சியுடைய முகமாக வந்தோமோ அதே போல முகுந்தன் அவர்களை இளைஞரணி கொண்டு வந்து அடுத்த கட்சியுடைய முகமாக மாற்றி விடுவார்கள், நம்மள நாளைக்கு டம்மி ஆக்கிடலான்ற பயம் வந்து anbumani க்கு வந்து விட்டதோ அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு பக்கம் இன்னொரு கேள்வியும் எழுது. ராமதாஸ் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக இன்னொரு விஷயத்தையும் சொல்றார், கூட்டணி விஷயத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோம், இனிமே அந்த தப்பை பண்ண மாட்டோம், அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை நானே எடுத்துக்கிறேன், நானே பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்வதை பார்க்க முடியுது. அப்ப bjp கூட்டணியில் இருப்பது ராமதாஸுக்கு பிடிக்கவில்லையா, அல்லது anbumani வேற எதுவும் கூட்டணிக்கு பிளான் பண்றாரா, இல்ல அவர் bjp இருக்க சொல்கிறாரா, அதனால எதுவும் பிரச்சனை வந்துச்சா? நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த பேச்ச?
இல்லை, இது வந்து நீண்ட நாள்களாகவே இருவருக்கும் உள்ளாக ஒரு பனிப்போர் நடந்து கொண்டதாகத்தான் தெரிகிறது. ஏன் அப்படின்னா வந்து நீங்க நாடாளுமன்ற தேர்தலினுடைய அந்த முடிவு உறுதி செய்யப்பட்ட நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா, கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நேரத்துல பாத்தீங்கன்னா விடிய விடிய அதிமுக கூட பேசுறாங்க. விடிய விடிய வந்து அதிமுகவினரோடெல்லாம் பேசிவிட்டு அடுத்து பாத்தீங்கன்னா கூட்டணி வந்து அதன் பிறகு வந்து மாறுகிற நிலையெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போல சட்டமன்ற தேர்தலில் அந்த வேக வேகமாக அந்த 10.5% இடஒதுக்கீட்டை சொல்லி வந்து அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு போறாங்க. அப்போ என்ன செய்யணும்? அந்த 10% 10.5% இடஒதுக்கீடை கொடுத்து அதிமுகவோடு நின்றுக்கணும்ல. 2 ஆண்டுகளில் 3 ஆண்டுகள்ல என்ன பண்றாங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் பாஜகவோடு வருகிறார். ஆக இப்படி அவர்களிடம் வந்து கூட்டணி குறித்த ஒரு தெளிவான புரிதல் வந்து கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் வன்னியர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அந்த இடஒதுக்கீட்டை தந்தவர் வந்து கலைஞர். ஆனாலும் கூட அவர்கள் தொடர்ச்சியாக திமுகவை எதிர்ப்பதை தான் வேலையாக செய்து கொண்டிருக்கிறார். ஆக இப்படி கூட்டணி விஷயத்துல அவர்களுக்கு வந்து ஒரு சரியான நிலைப்பாடு இல்லாமல் இருப்பதோடு அவர்களுக்குள்ளாகவே ஒரு மோதல் இருக்கு. ஏன்னா அதை வந்து anbumani தான் வந்து பாஜகவோடு இந்த கூட்டணியை கொண்டு சென்று விட்டார் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து ராமதாஸுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போதே இருந்தது. ஏன்னா ஒருவேளை ramadoss வந்து அதிமுகவோடு இணைந்து களம் காண்பது என்கிற ஒரு மனநிலையில வந்து ramadoss இருந்திருக்கலாம். அவரை வந்து anbumani அவர்கள் தான் வந்து திசை மாற்றி பாஜகவோடு கூட்டணி கொண்டு போயிட்டார். ஏன்னா அவர் வந்து நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவை உறுப்பினரா இருக்காரு, நாளைக்கு வந்து பாஜக ஆட்சிக்கு வந்தால் நம்ம ஏதாவது ஒரு அமைச்சர் பொறுப்போ ஏதாவது நம்ம மறுபடியும் பெற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு எண்ணத்தில் அவர் பாஜகவிற்கு ஆதரவான ஒரு நிலையை எடுக்கிறார். அப்போ இவருக்கு வந்து அதில் வந்து ஒரு ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இதுதான் ஒரு 6 மாத காலமாகவே இந்த பனிப்போருங்கிறது வந்து நடந்து கொண்டே வருகிறது. அதன் தொடர்ச்சி தான் இன்றைக்கு வெளிப்படையாக நடந்த இந்த மோதல் அப்படிங்கிறது வந்து நாம் அந்த வகையில் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இன்னொரு பக்கம் இந்த மோதல் வெடிப்பதற்கு முன்பு anbumani அவர்கள் பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ramadoss அவர்களுடைய போட்டோ மட்டும் பேனர்ல போடுங்க, என் போட்டோ கூட நீங்க போட வேணாம், மத்த கட்சி இருக்கக்கூடிய யார் போட்டோவும் போட வேணாம், கட்சியில வந்து குழப்பத்தை கொண்டு வராங்க, 2025 நான் சரி செய்வேன் அப்படின்றாரு. அப்போ முகுந்தன் அவர்களுடைய போட்டோவும் தனக்கு இணையாக வந்து விடும் என்ற பயத்தை இதை பார்ப்பதா, இல்லைன்னா வந்து ramadoss அவர்கள் தன்னை நம்பவில்லை என்று anbumani அவர்கள் ஒரு இயலாமையின் வெளிப்பாடாக அதை சொல்வதை பார்ப்பதா?
இதில் முகுந்தன் நியமனம் வந்து இன்றைக்கு நேரடியாக அறிவிக்கப்படுகிறது அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே GKM Tamilkumaran வந்து தன்னுடைய அந்த இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பிலிருந்து விலகிறார்னாலே அப்போ வந்து இங்கே மாற்றம் நடக்க போகிறது என்பது வந்து உறுதி செய்யப்பட்டு விட்டது. அப்போ இது நீண்ட நாட்களாக இந்த ஒரு கருத்து என்பது, விவாதம் என்பது அவர்களுக்குள்ளாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தான் அது பொதுவெளிக்கு வந்திருக்கு. ஆக முன்பாகவே வந்து முகுந்தனை வந்து இந்த பொறுப்புக்கு போட போகிறேன், நியமிக்க போகிறேன் என்பதை வந்து அன்புமணியோடு அவர் ramadoss ஏற்கனவே சொல்லுகிறார். anbumani அதற்கு மறுக்கிறார். இந்த விவாதங்கள் எல்லாமே ஏற்கனவே வீட்டுக்குள்ளே கட்சிக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் மீறி நாம வந்து பொதுக்குழுவில் அறிவிச்சுட்டா இவரால் என்ன செய்ய முடியும், நாம அறிவிச்சிருவோம், அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் anbumani அப்படிங்கிற ஒரு நிலையில தான் வந்து இன்றைக்கு டாக்டர் ramadoss வந்து அதை நேரடியாக வந்து பொதுக்குழுல சொல்றார். அப்போ அதற்கு அவருக்கு முன்பாக உரையாற்றிய anbumani வந்து கட்சிக்குள் குழப்பத்தை கொண்டு வர வேண்டாம், ராமதாசுடைய போட்டோ மட்டும் போடுங்க என்று சொன்னது அனைத்துமே பாத்தீங்கன்னா அதை ஏற்கனவே அவர்களுக்கு உள்ளாக நடந்து கொண்டிருந்த அந்த விவாதங்களை வைத்துத்தான் anbumani வந்து இந்த மாதிரி பேசுறாரு. அதே போல வந்து இந்த நியமனம் நடந்து முடிந்த பிறகு என்ன சொல்றாருன்னா, பனையூர்ல நான் கட்சி அலுவலகம் தொடங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதனுடைய தொடர்பு என்னெல்லாம் சொல்றாரு, இது எல்லாரும் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு. அப்போ இதெல்லாம் வந்து அவர் ஒரு முன்கூட்டி ஒரு முடிவெடுத்தாதான் சொல்ல முடியும். ஆக ஏற்கனவே வந்து இவர் தன்னிடம் விவாதிக்கப்பட்ட போது இதற்கு மறுக்கிறார், அப்படி நியமிக்கப்படக்கூடாது என்று சொல்லி கொண்டிருக்கிறார். நம்மையும் மீறி ஒருவேளை வந்து அந்த நியமனம் நடந்து விட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒரு முன்முடிவை அவர் எடுத்து விட்டுத்தான் பனையூர்ல தனியா அலுவலகத்தை வந்து ஏற்கனவே, ஏன்னா திறக்க போகிறேன்னு சொல்லலை, திறந்திருக்கிறேன் என்றுதான் சொல்றார். அப்போ ஏற்கனவே வந்து அவர் இடமெல்லாம் பார்த்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு, இப்போ நம்முடைய கருத்துக்கு மாற்றாக இவரை நியமிக்கிற பட்சத்தில் நாம வந்து இப்படி ஒரு முடிவை அறிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து anbumani வந்து அதை சொல்றார். அப்ப இது ஏற்கனவே அவர்களுக்குள்ளாக நடந்து கொண்டிருந்த விவாதத்தினுடைய நீட்சியாகத்தான் இந்த அவருடைய பேச்சையும் நம்ம பார்க்கணும்.
இப்ப இதற்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராமதாஸ் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. என்னன்னா, அவருக்கு ஒரு வேலையே இல்லை, ஏதாவது அறிக்கை விடுவாரு, அதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னதை அது ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாகவே பாமகவினர் மாத்தினாங்க. கூட்டணி கட்சியான பாஜகவினருமே அதை கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இப்படி தன்னை அவமானப்படுத்திய ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் எனக்கு சீட்டே வேணாம், நீங்க இடஒதுக்கீடை மட்டும் கொடுங்க, நான் வந்து உங்கள்கிட்ட கூட்டணியில சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதை வந்து ராமதாஸ் அவர்கள் ஏற்கவில்லையோ அப்படின்ற கேள்வி வந்து இயல்பாகவே எழுது. இன்னொரு பக்கம் இதெல்லாம் வந்து gk mani ஒரு கௌரவ தலைவராக இப்போ கட்சியில் இருக்கிறார். ரெண்டு பேருக்கு நடுவுல பேசி முடிக்காம பொது வெளியில மீடியாக்கள் இருக்கிறது என்று தெரிந்தும் இந்த சண்டை நடப்பதை எப்படி பார்க்கிறீங்க? அந்த சண்டை நடக்கும் போதே gk mani அவர்கள் இடையில புகுந்து எதுவுமே தடுக்கவே இல்லை. அப்ப தன்னுடைய மகன் பதவியையும் பறிச்சாங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு gk mani விலகி விட்டார் அப்படின்னு சொல்லி பார்ப்பதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, இங்கே அவர்களுடைய ஒரு ஆளுகை தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பாவும் மகனும் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அந்த கட்சிக்குள் நடக்கிறது எனும் போது எதற்காக நாம இதுல போய் தேவையில்லாம தலையிடணும் என்றுதான் ஒரு நிலையில வந்து அவர் gk mani அவர்களும் இருக்க முடியும். ஏன்னா வந்து இது வந்து இப்போ எப்பவுமே எல்லா அரசியல் கட்சிகளிலும் பொதுக்குழுவிலோ செயற்குழுவிலோ ஒரு அறிவிப்போ தீர்மானமோ வரப்போகுதுன்னா அந்த முக்கிய தலைவர்கள் அதற்கு முன்பாக அது குறித்து உரையாடுவார்கள். அந்த முக்கிய தலைவர்களின் கருத்தை அறிந்த பிறகுதான். ஏன்னா முதல்ல ஒரு பொதுக்குழு தீர்மானம்னாலே ஒரு வரைவு வரும், அதாவது ஒரு டிராஃப்ட். அந்த வரைவை வந்து எல்லோரும் படித்து விட்டு தான் இதுதான் நம்ம பொதுக்குழுல தீர்மானமா சொல்ல போறோம் என்பதை முக்கிய தலைவர்களுக்கு தெரிவித்து விட்டு தான் அவர்களை கருத்தை அறிந்து விட்டு முடிந்தால் அங்கேயே வந்து தேவைப்படும் திருத்தங்களை செய்துவிட்டு தான் ஒரு பொதுக்குழுவில் நேரடியாக ஒரு அறிவிப்போ தீர்மானமோ கொண்டு வரப்படும். இதான் வந்து நம்முடைய அரசியலில் இருக்கக்கூடிய நடைமுறை. ஆக அப்படி இருக்கும் பொழுது இது குறித்து முன்னர் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனாலும் கூட இவங்க ரெண்டு பேரும் ஏத்துக்காம இருக்கும் பொழுது இவர் நம்ம எல்லாருக்கும் முன்னாடி பொதுவா சொல்லிட்டா இவர் ஏத்துக்கிடுவாரு அப்படிங்கிற ஒரு நினைப்பில் வந்து ராமதாஸ் இருந்திருக்கலாம். ஆனா anbumani க்கு வந்து அதன் காரணமாக என்னடா நம்ம இவ்வளவு சொல்லி இங்க வந்து அறிவித்து விட்டாரே என்கிற ஒரு எண்ணத்தில் வந்து ராமதாசும் வந்து ஒரு கோபத்தோடு அவர் பேசிட்டார்.
பொதுவாகவே BJP யோட கூட்டணி சேர்ந்தாவே அந்த கூட்டணி கட்சிகளை அவங்க வந்து செரிச்சிருவாங்க, ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவாங்க, அந்த கட்சி வந்து உடைச்சிருவாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இந்தியா முழுவதுமே வைக்கப்பட்டு வருகிறது. அதிமுக BJP யோட கூட்டணி வச்சாங்க, அந்த கட்சி 3-4 பிரிவுகளாக பிரிஞ்சிருச்சு. இப்ப பாமகவுக்கும் இந்த நிலைமை ஏற்பட்டு விட்டது. BJP யோட கூட்டணி வச்சா அந்த கட்சி இப்படிதான் ஒண்ணுமில்லாம போகும் அப்படின்ற ஒரு பார்வை பொதுமக்களால் இப்ப வைக்கப்படுது. இந்த பார்வை எப்படி பாக்குறது?
அதாவது பாஜகவோடு கூட்டணி சேருபவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக விழுங்குகிறார்கள் என்பது ஒன்று. இன்னொன்று வந்து பாமக விதத்துல வந்து நம்ம அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா இந்த சண்டைக்குள் எவ்வளவு தூரம் பாஜகவினுடைய ஒரு இது இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் என்ன அப்படின்னா, மதவெறி எவ்வளவு தூரம் ஆபத்தானதோ அதே அளவுக்கு நேர் சமமான ஆபத்தானது ஜாதி வெறி. ஏன்னா ஒரு பொதுவாக ஒரு முற்போக்கான ஒரு கொள்கை இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஜாதி வெறியை மட்டுமே வந்து ஒரு முழு மூலதனமாக கொண்டு தொடங்கப்பட்ட இயக்கம் தான். தொடங்கப்பட்ட இயக்கம்னு சொல்ல முடியாது. தொடக்கத்திலேயே ஒரு இடஒதுக்கீடு, ஒரு சமூக நல்லிணக்கம் என்றெல்லாம் பேசி வந்தவர்கள் இடையிலே இப்படி மாறிவிட்டார். முழுமையுமாக வந்து ஜாதி வெறி தான். அதுவும் பாத்தீங்கன்னா நீங்க எப்போதெல்லாம் இவர்கள் தேர்தல் களத்திலே தோல்வியை தழுவுவார்களோ அப்பெல்லாம் வந்து அங்க ஜாதி வெறியை தூண்டுவதை போல பேசுவார். பேசி அந்த சமுதாயத்தினுடைய வாக்குகளை பெற முயற்சிப்பார்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் இந்த சமுதாயத்தின் பெயரை சொல்லி அந்த குடும்பம் மட்டும்தான் வளர்ந்திருக்கிறதே தவிர இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் எதையும் பெரிதாக பெற்றுத்தரவில்லை. இப்போ ஒரு மிகப்பெரிய கல்வி அறக்கட்டளை பண்றோம்னு சொல்லி எல்லா பகுதியிலையும் வந்து நன்கொடையெல்லாம் வாங்கி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில அந்த கல்வி அறக்கட்டளை வந்து சரஸ்வதி அறக்கட்டளை என்று மாற்றப்பட்டது. அப்ப அதனால அதில் சார்பாக ஒரு சட்டக்கல்லூரி நடத்துகிறார், சரஸ்வதி சட்டக்கல்லூரி. யார் சரஸ்வதி என்றால் ramadoss அவர்களுடைய மனைவி, anbumani அவர்களுடைய தாயார். அப்போ இதில் வந்து ஏன் நீங்க எவ்வளவு உழைத்த வன்னிய தலைவர்கள் பேர் வச்சிருக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம இது கிட்டத்தட்ட அவர்களுடைய குடும்ப சொத்தை போல மாற்றிவிட்டார். ஆக இப்படி வந்து இந்த சமுதாயத்தின் பெயரை சொல்லி ஒரு தனி மனிதர்கள் தான் பலனடைகிறார்கள் என்பதை அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களும் இன்றைக்கு நன்றாக உணர்ந்திருக்கிறார். அதன் காரணமாகத்தான் இப்போ இன்றைக்கு வந்து வீராவேசமா பேசுறாரு anbumani யும் சரி ramadoss உம் சரி, நாம் இருக்கக்கூடிய கூட்டணி தான் 26ல ஜெயிக்க போகுது, அந்த கூட்டணி அமைச்சரவையிலே நாம இருப்போம், இங்க இருக்கவங்க பாதி பேர் அமைச்சரா இருப்பீங்க என்றெல்லாம் பேசுகிறார். ஆனா கடைசியாக பாமக இடம்பெற்ற கூட்டணி எப்போது வெற்றி பெற்றது அப்படின்னு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அந்த காலமெல்லாம் மலையேறி போய்விட்டது. ஏன்னா தொடர்ச்சியாக பாமக இன்றைக்கு தோல்வியை தான் தழுவி கொண்டிருக்கிறது. இப்போ 2014 ஒரே ஒரு தொகுதியிலே anbumani வெற்றி பெற்றார் என்றாலும் கூட அது முழுக்க முழுக்க வந்து அங்கே வந்து ஜாதி வெறி தூண்டிவிடப்பட்டு அப்போது வந்து ஒரு தர்மபுரியிலே இளவரசன் என்பவர் வந்து ஒரு காதல் திருமணத்துக்காக ஒரு மர்மமாக கொலை செய்யப்பட்டு தண்டவாளத்திலே கடந்ததெல்லாம் பார்த்தோம். ஆக இப்படியாக ஒரு ஜாதி வெறியை தூண்டித்தான் அவர்கள் அங்கே வெற்றி பெற்றார்கள், anbumani வென்ற ஒரு இடம். ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா 19 அவர்கள் ஒரு இடம் கூட பாமக வெற்றி பெற முடியவில்லை. anbumani யே வந்து திமுகவின் டாக்டர் செந்தில்குமார்ட்ட தோத்தாரு. அதே போல இந்த முறை வந்து நாடாளுமன்ற தேர்தல் 24 பாமகவினுடைய அனைத்து இடங்களும் வந்து பறி போய்விட்டது. அன்புமணியுடைய துணைவியார் சௌமியா anbumani வந்து தர்மபுரியில் திமுகவுடைய வேட்பாளர் ஆ மணிகிட்ட தோத்தார். இப்படிதான் தொடர்ச்சியாக போகுது.
இல்ல ஆனா anbumani அவர்கள் சவால் விடுறாரு. 1967ல காங்கிரஸுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ 2026 தேர்தல்ல திமுகவுக்கு அதான் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விடுறாரு.
சவால் வந்து யாரை வேணாலும் விடலாம். அவர் விட்ட சவால் அடுத்து 10 நிமிஷத்துல அங்கே என்ன நடந்ததுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப நான் முதல் சொன்னதான், அந்த சம்சாராது மின்சாரத்துல சவால் விட்டு ரகுவரன் போவாரு, அடுத்து கொஞ்ச நாள்ல ஏன்டா வெளியில வந்தோம்னு யோசிப்பார். அதை போலத்தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் 2004லும் 2006லும் திமுக இடம்பெற்றிருந்தார். அப்போ 2004இல் திமுக கூட்டணியில் இருந்தபோது 40க்கு 40 இடம் வெற்றி பெற்றோம். 2006ல திமுக கூட்டணியில் இருந்தார்கள். அப்போ திமுக ஆட்சியை பிடித்தது. உடனே என்ன சொன்னாங்கன்னா, எங்களால் தான் திமுக தொடர்ச்சியாக வென்று கொண்டிருக்கிறது, நாங்க தான் இருக்கிறதுனாலதான் இந்த வெற்றி கூட்டணின்னு சொல்லி 2009ல வந்து அதிமுக கூட்டணியில போய் நின்னாங்க. ஒரு தொகுதியில கூட 2009ல் அவர்கள் வெற்றி பெற முடியவில்லை. அந்த அளவுக்கு வந்து பாமக போட்டியிட்ட இடங்கள் அனைத்திலும் தோற்றது 2009ல. அடுத்து 14ல நான் சொன்னதை போல anbumani மட்டும் அந்த ஜாதி வெறியை மட்டுமே மையமாக வைத்து வெற்றி பெற்றார். ஆக இப்படித்தான் அவர்களுடைய நிலையே இருக்கிறதே தவிர இவர்கள் வந்து சும்மா வாய்ச்சவடாலுக்கு எதை வேண்டுமானாலும் பேசலாம். இந்த நடக்கிற ஒவ்வொன்றையும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். வன்னிய மக்களுடைய பெயரை சொல்லி அனைத்தையும் இந்த ஒரு குடும்பம் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து அதே நிலையில தான் இருக்காங்க என்பதை வந்து, ஏன்னா அங்க வந்து குடிசையை போய் கொளுத்துங்க அப்படி இப்படிலாம் தன்னுடைய வீட்டு பிள்ளைகளை சொல்றதில்லை. அவர்கள் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் anbumani வந்து கான்வென்ட்ல படிச்சவர். ஆனா அதே நேரத்தில் கலவரத்துக்கு அனுப்பப்படக்கூடிய பிள்ளை வந்து வன்னியர்களில் இருக்கக்கூடிய சாதாரண வீட்டு பிள்ளை. அப்ப தன் பிள்ளைகளுக்கு ஒன்று அடுத்தவர்களுக்கு ஒன்று என்பதை போல அந்த குடும்பம் வந்து நடந்து கொண்டிருப்பதன் காரணமாக தான் அவர்களுடைய உண்மையான சுயரூபத்தை இன்றைக்கு அந்த சமுதாய மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை போல வந்து எத்தனை நாடகங்களை நடத்தி எவ்வளவு வாய்ச்சவடால் பேசினாலும் பாமக இன்னும் ஒரு முறை அரசியல் களத்தில் வெற்றி பெற முடியாது என்கிற அந்த விரக்தியின் விளிம்பில் அவர்கள் நிற்பதால் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய மோதல் தந்தை மகனுக்குள்ளாகவே பொதுவெளியிலே நடந்திருக்கிறது. ஆகவே இது வந்து எப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, திமுகவை எதிர்த்து பேசுகிறவர்களை திமுக வந்து ஒரு எதிர்த்து பேசணும், திமுக வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும்னு இல்லாம தன்னைத்தானாவே ஒவ்வொருத்தரை அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நேத்து ஒருத்தர் தன்னைத்தானே சவுக்கால் அடித்து கொண்டு அவரு செய்றாரு. இப்போ இதுதான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய ஆலோசனை கூட்டத்தில் அண்ணன் TRP ராஜா கூட வேடிக்கையா சொன்னார். எப்போ உங்களெல்லாம் வந்து உங்களை நீங்களே கலாய்ச்சிக்கிட்டா நாங்க எப்படி கலாய்க்கிறதுன்ற ஒரு சந்தானத்தினுடைய நகைச்சுவை காட்சியை சொல்லி TRP ராஜா சொன்னார். அதுதான் இன்றைக்கு பொருந்துகிறது. எதிரணி வந்து தன்னைத்தானே அம்பலப்படுத்தி கொண்டு தன்னைத்தானே கேலிக்கூத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக வந்து தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் அரசின் பின்னால், தலைவர் ஸ்டாலின் பின்னால் மக்கள் நிற்பார்கள் என்பதைத்தான் இப்போது நடைகின்ற அனைத்து செயல்பாடுகளும் காட்டுகிறது.
இப்போ anbumani அவர்களை சமாதானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தைலாபுர தோட்டத்துல ramadoss அவர்கள் ஒரு குழு அமைச்சிருக்கிறாரு. அந்த குழு anbumani அவர்கள்ட்ட தூது பெருப்பதாக செய்திகள்ல பார்க்க முடியுது. இப்போ பொதுவாகவே ஒரு கட்சி உடையுது அப்படின்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்ல மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து அதிருப்தியில வெளியாவாங்க, கட்சி தலைவர் சரியில்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து கட்டுக்குள் கொண்டு வர முடியும் ஒரு தலைவரால, கட்சி தலைவரால. இது வரைக்கும் ஏற்பட்ட பிரிவுகள் எல்லாம் அப்படிதான் வந்து கட்சி தலைவர்கள் கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இது முதன்முறையாக அப்பா மகன் சண்டையாக பார்க்கப்படுது. ரெண்டு பேருமே ஒரு தலைவராக பிம்பமாக பார்க்கப்படுகிறார்கள். ரெண்டு பேருமே பிரிஞ்சா அந்த கட்சியுடைய நிலைமை என்னாகும்? ஒருவேளை சமாதானம் விடுபடாமல் anbumani நான் தனியா தான் இருப்பேன், ஏன் கிட்ட தான் கட்சி இருக்கேன்னா ramadoss கிட்ட எந்த ஒரு பதவியுமே இல்லை, anbumani தான் தலைவராக இருக்கிறார். anbumani யை பவர் எடுத்துட்டாருன்னா ramadoss நிலைமை என்னாகும்? அந்த கட்சியினர் ரெண்டா பிரிஞ்சிட மாட்டாங்களா? இன்னொரு இந்த கட்சியை தாண்டி vanniyar சங்கம் என்றும் இருக்கு, அந்த சங்கத்திலுமே பிரச்சனைகள் வந்து விடாதா? அதை எப்படி பார்க்கிறது?
பாமக என்பது வந்து vanniyar சங்கம் தான். vanniyar சங்கத்தினுடைய அரசியல் வடிவம் தான் பாமக. பாமகவில் நடக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்பது அந்த vanniyar சங்கத்தையும் சேர்ந்துதான் பாதிக்கும். ஆனால் இந்த நிகழ்வு வந்து எப்படி இருக்க போகிறது, இல்ல ஒருவேளை வந்து இப்படி ஒரு தூதுக்குழு வந்து போய் சேர்ந்தவுடன் anbumani வந்து அதை ஏற்றுக்கொண்டு சமாதானமாக போகிறாரா? அப்படி ஒரு சமாதானம் விரைவில் எட்டப்படுமேயானால் இன்று நடந்தது வந்து ஒத்திகை அல்ல, உண்மை அல்ல, நாடகம்தான் என்றும் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா வேறு தொண்டர்களோ யாரோ வந்து ஏன் உங்க பேரனை தவிர இன்னொரு மாநில இளைஞரணி தலைவருக்கு வேற பதவி ஆள் இல்லையா என்ற கேள்வி மற்றவர்கள் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக இவர்களுக்குள்ளாகவே இப்படி ஒரு மோதலை அரங்கேற்றி பின்னால் சமாதானமாக்கி அதன் காரணமாக அத்தனை பேரும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூட இவர்கள் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கலாம். ஒன்று இல்லை, இப்படி தூதுக்குழு சென்ற பிறகும் anbumani தன்னுடைய கருத்திலே வந்து உறுதியாக நிற்கிறார் என்றால் இது நாடகம் அல்ல, உள்ளபடியே தன்னுடைய மகளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு பறிபோய்விட்டது என்பதால் வந்து anbumani இதிலே வந்து துணிச்சலோடு இதே முடிவில் உறுதியாக இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆக இது அடுத்த கட்டமாக இது எப்படி போகிறது என்பதை பொறுத்துத்தான் இதனுடைய அடுத்த விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.